Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக இன்று முழு அடைப்பு போராட்டத்துக்கு அசாம் எதிர்க்கட்சிகள் அழைப்பு விடுத்திருக்க நிலையில போராட்டத்தப்போ பொது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டா அதற்கான தொகை சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சிகள் கிட்டிருந்து வசூலிக்கப்படும்னு அம்மாநில போலீசார் நோட்டீஸ் விடுத்திருக்காங்க. குடியுரிமை திருத்த சட்டமானது மசோதாவா கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி நாடாளுமன்றத்துல அறிமுகப்படுத்தப்பட்டு சட்டமா நிறைவேற்றப்பட்டது. இதற்கு அடுத்த நாளே குடியரசுத் தலைவர் ஒப்புதலும் கொடுத்தாங்க. இதையடுத்து இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜனவரி பத்தாம் தேதி முதல் இந்த சட்டம் நடைமுறைக்கு வரும்னு மத்திய அரசு தெரிவிச்சிருந்தது. ஆனா இதற்கான சட்ட விதிகள் கடந்த ஆண்டு வரைக்கும் இறுதி செய்யப்படல. இப்படி சட்ட விதிகள் இறுதி செய்யப்படாததால இந்த சட்டம் செயலற்று இருந்தது. ஆனா சமீபத்துல அதற்கான பணிகள் அனைத்தும் முடுக்கிவிடப்பட்ட நிலையில இன்று முதல் சட்டம் அமல்படுத்தப்படுவதா பிரதமர் மோடி நேற்று அறிவிச்சாரு. இந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டா கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு முன் இந்தியாவுக்குள்ள அகதிகளா தஞ்சமடைந்த பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தை சேர்ந்த ஹிந்து, சீக்கியர், பார்சிகள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள் மற்றும் ஜெயின் போன்ற மதத்தை சேர்ந்த மக்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும். ஆனா இதுல இலங்கை தமிழர்கள் குறித்தோ இல்லனா இஸ்லாமியர்கள் குறித்தோ எவ்விதமான உறுதிமொழியும் கொடுக்கப்படல. இதுதான் பெரும் சர்ச்சையா வெடிச்சது. இலங்கையில உள்நாட்டு போர் காரணமா அங்கிருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்தே ஏராளமான தமிழர்கள் தமிழ்நாட்டுல அகதிகளா புலம்பெயர்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இந்திய குடியுரிமை கொடுக்கப்படணும்னு நீண்ட நாட்களா கோரிக்கை வைக்கப்பட்டுட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த Caa சட்டத்துல இது குறித்து எதுவும் பேசப்படாம இருக்கிறது தமிழ் மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்தது. அதே போல பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தை சேர்ந்த இஸ்லாமிய அகதிகள் குறித்தும் இந்த சட்டம் எதுவும் பேசல. அதனால இது பாரபட்சமான சட்டம்னோ இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களா பாவிக்கக்கூடிய சட்டம்னோ பல எதிர்ப்புகள் எழுந்தது. அசாம் மாநிலத்துல இந்த சட்டத்தை எதிர்த்து தீவிரமான போராட்டங்கள் வெடிச்சது. இன்று அந்த மாநிலத்தை சேர்ந்த எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து முழு அடைப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. ஆனா இந்த போராட்டத்துக்கு எதிராக அம்மாநில காவல்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அதாவது போராட்டத்துல பொது சொத்துகளுக்கு ஏதானும் சேதம் ஏற்பட்டதுன்னா அதற்கான தொகையை சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சிகள் கிட்ட இருந்து வசூலிக்கப்படும்னு காவல்துறை தெரிவிச்சிருக்கு.
Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.